இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, டிசம்பர் மாதம் 3ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித பிரான்சிஸ் சவேரியார் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பிரான்சிஸ் சவேரியார்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித பிரான்சிஸ் சவேரியார் ஸ்பெயின் நாட்டில் கிபி 1506ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 7ஆம் நாளன்று புகழ்மிக்க அரண்மனையில் பிறந்தார். தமது 9 வயதில் தந்தையை இழந்த இவர் தாயின் பராமரிப்பிலேயே அதே அரண்மனையில் படித்து வந்தார். அப்போதே ஸ்பானிஷ் மற்றும் பல மொழிகளில் புலமை பெற்றிருந்தார். கிபி 1525ஆம் வருடம் கல்லூரி படிப்பிற்காக பாரிஸ் நகர் சென்றார். அதன் பின்னர் 11 வருடங்கள் பாரிஸ் நகரிலே இருந்த புனித சவேரியார் அங்குள்ள புனித பர்பே கல்லூரியில் தத்துவம் மற்றும் கலைத்துறையில் முதுகலை பட்டம் பெற்று கிபி 1530 முதல் 1534 வரை விரிவுரையாளராக பணியாற்றினார். மீண்டும் கிபி 1534 முதல் 1536 வரை இறையியலை பயின்றார். அப்போது புனித சவேரியாருக்கு புனித லொயலா இன்னாசியர் நண்பரானார். உலகையே ஆதாயமாக்கினாலும் மனிதர் தம் ஆன்மாவை இழப்பாராகில் அதனால் அவருக்கு வரும் பயன் என்ன என்ற இறைமகன் இயேசுவின் வார்த்தையை இஞ்ஞாசியார் சவேரியாருக்கு எடுத்துரைக்க, சவேரியார் அவ்வார்த்தையின் ஆழத்தை உணர்ந்து இறைவனோடு அதிகமாய் இணைந்திருந்தார். பின்னர் இவர்கள் இயேசு சபையை தொடங்கினார்கள். இதில் மீண்டும் 4 நண்பர்கள் சேர்ந்து இறைப்பணியை செய்ய முடிவு செய்தனர். இதைத் தொடர்ந்து புனித சவேரியார் கிபி 1537ஆம் வருடம் ஜூன் மாதம் 24ஆம் நாள் குருவாக திருநிலை பெற்று தன் முதல் திருப்பலியை செப்டம்பர் 30ஆம் நாள் நிறைவேற்றினார். பின்னர் அவரும் அவருடைய நண்பர்களும் திருத்தந்தை மூன்றாம் பவுலை சந்தித்து இறைப்பணி செய்வதற்கான தங்கள் விருப்பத்தை தெரிவித்தனர். அதே வேளையில் போர்ச்சுகீசிய மன்னன் தனக்கு கீழ் இருந்த நாடுகளுக்கு குருக்களை அனுப்பும்படி வேண்டியதால் சவேரியார் இந்தியா மற்றும் போர்ச்சுகீசிய காலனி நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டார். புனித சவேரியார் கிபி 1540இல் ரோமில் இருந்து புறப்பட்டு லிஸ்பன் சென்றார். அங்கு ஒரு வருடம் இறைப்பணியை செய்த பின்னர் இந்தியாவிற்கு வரும் வழியில் மொசம்பிக்கில் ஒரு வருடம் இறைப்பணியை செய்துவிட்டு கிபி 1542 மே மாதம் 6ஆம் நாள் கோவாவை வந்தடைந்தார். முதல் 4 மாதங்கள் கோவாவிலும் பின்னர் தென்னிந்தியாவின் குறிப்பாக தமிழக கடற்கரை கிராமங்களில் தனது இறைப்பணியை செய்து வந்தார். கிபி 1543இல் தென் திருவிதாங்கூரில் தற்போதைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் தன் இறைப்பணியை தொடர்ந்தார். சுமார் 15 மாதங்கள் கிராமங்கள் தோறும் மணி அடித்தபடி சென்று அங்கு ஆட்கள் கூடியதும் அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றிய செய்திகளை கூறியும் நோயாளிகளை சந்தித்தும் வந்தார். திருவிதாங்கூர் ராஜ்யத்தில் பல ஆலயங்கள் புனித சவேரியாரால் நிறுவப்பட்டன. மிக குறுகிய கால வேளையான ஒரு வருடத்திற்குள் 45 சிறிய கிறிஸ்தவ ஆலயங்களை அவர் நிறுவினார் என்று காண்கிறோம். இவ்வாறு இறைப்பணியை செய்தவர் கடைசியாக சாங்சோங் தீவில் நோயால் பாதிக்கப்பட்டார். இவரை ஜார்ஜ் அல்வாரேஸ் என்னும் போர்ச்சுகீசியர் கவனித்து வந்தார். இருந்தாலும் 1552ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 3ஆம் நாள் உயிர் துறந்தார். ஜார்ஜ் அல்வாரேஸ் சவேரியாரை அத்தீவிலேயே அடக்கம் செய்துவிட்டு சென்று விடுகிறார். சுமார் 2.5 மாதங்கள் கழித்து அத்தீவின் வழியாக வரும்போது மீப்பொருட்களை அவரின் சொந்த நாட்டுக்கு எடுத்துச் செல்ல கல்லறையை திறந்தபோது அவரது உடல் எந்த பாதிப்பும் இல்லாமல் வைத்தது வைக்கப்பட்டது போலவே இருந்தது. நறுமணமும் வீசியது. பின்னர் அவரது உடலை சண்ட குரூஸ் என்னும் கப்பலில் மக்காவு கொண்டு சென்றார். இக்கப்பலானது கிபி 1553ஆம் வருடம் மார்ச் மாதம் 22ஆம் நாளன்று மக்காவை வந்தடைந்தது. மீண்டும் ஒரு ஆலயத்தில் வைத்து அவரது உடலை பார்த்தபோது அது கெட்டுப்போகாமல் நறுமணம் வீசியது என்பர். பின்னர் சவேரியாரின் உடல் புனித சின்னப்பர் தேவாலயத்தில் உள்ள கல்லறை தோட்டத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. 2 மாதங்களுக்கு பின்னர் தந்தை பெய்ரோ புனித சவேரியாரின் உடலை கோவா கொண்டு செல்ல உத்தரவிட்டார். இதன்படி கிபி 1553ஆம் வருடம் டிசம்பர் மாதம் புனித சவேரியாரின் உடல் கோவா வந்தடைந்தது. 450 வருடங்களை தாண்டிய பின்னரும் அழியாமல் இன்றும் இப்புனிதரின் உடல் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தனது வாழ்வின் மூலம் இயேசு கிறிஸ்துவுக்கு சான்று பகிர்ந்து பலரையும் தன் இறைப்பணியின் மூலம் கிறிஸ்தவர்களாக்கிய இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் நாம் கொண்டுள்ள கிறிஸ்தவ நம்பிக்கையில் நிலைத்து நிற்பதற்கு இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.